விருதுநகரில் நடந்த திமுக வேட்பாளர் ஆதரவு கம்யூனிஸ்ட் பொதுக்கூட்டத்தில் வெறிச்சோடிய காலி சேர்கள். விருதுநகரில் நடைபெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பார்வையாளர்களின்றி காலி நாற்காலிகளுடன் வெறிச்சோடி காணப்பட்டது. நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மதசார்பற்ற கூட்டணி சார்பில் ARR Srinivasan virudhunagar சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளராக போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் வாக்கு சேகரித்து பிரச்சார பொதுக்கூட்டம் virudhunagar பழைய பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள திடலில் நடைபெற்றது. திமுக வேட்பாளர் ARR சீனிவாசனை ஆதரித்து பேசிய பொழுது பொதுக்கூட்ட மேடை முன்பு பார்வையாளர்களின்றி வெறிச்சோடி காணப்பட்டது. நாற்காலிகள் பெரும்பாலும் காலியாகவே காணப்பட்டன. virudhunagar மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் எந்தவிதமான நலத்திட்டங்களும் செய்யவில்லை என ஏற்கனவே இவர் மீது அதிருப்தி உள்ள நிலையில் தேர்தலுக்கு சில நாட்களே இருக்கும் நிலையில் பொதுக்கூட்டத்தில் ஆட்கள் இல்லாமல் வெறிச்சோடி காணப்பட்டது பெரும் பின்னடைவாகவே கருதப்படுகிறது. விருதுநகரில் ARR Srinivasan இரண்டாவது முறையாக தேர்தல் களத்தில் போட்டியிடுவது குறிப்பிடத்தக்கது.
வாக்கு கேட்கும் பொழுது சில வாக்குறுதிகளை கொடுத்தேன். virudhunagar நகராட்சியில ராமமூர்த்தி சாலையில ரயில்வே வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதையும் கொண்டு வருவோம் என்று உறுதியளிக்கின்றேன். அது தவிர்த்து அரசுக்கு சட்டக்கல்லூரி இந்த virudhunagar மாவட்டத்தில் இல்லாமல் இருக்கு. அந்த அரசு சட்டக்கல்லூரியும் எங்களுடைய தலைவரிடத்தில் வலியுறுத்தி அதை கேட்காத காரணத்தினால மீண்டும் நான்.